வணக்கம் அன்பர்களே. புதிய கோணத்தில் உருவாகி உங்களுடைய உள்ளங்களை தொட்டு கொண்டிருக்கும் வாழ்வும் வளம் நிகழ்ச்சியின் நான்காவது தொடர் இது. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம் பாரு.
தங்கராஜுக்கு நான் வணக்கம் சொல்ல மறந்துட்டேன் போன நிகழ்ச்சியில்.
வணக்கம் பாரு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே, சரி, மகிழ்ச்சி டாக்டர். இப்போ பல விஷயங்களை நாம தொட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எளிமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா இன்னும் பொருத்தமாக இருக்கும், கனமா இல்லாம.
ஆமா.
அதாவது ஒரு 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 பிரச்சனையை எப்படி நாம கையாள்கிறோம் என்பது நம்மளுடைய திறமையை பொறுத்து.
ஆமா.
நீங்கள் வல்லவர்,
<laughs>
எந்த தலைப்பு கொடுத்தாலும் நீங்க சிறப்பாக பேசக்கூடியவர். தங்கராஜ் என்னமோ கேட்கணும்னு சொன்னீங்களே, என்ன?
சொல்லுங்க.
குடும்ப உறவுகளை பத்தி இன்னைக்கு பேசுவோங்களா? குடும்ப உறவுகள், அந்த அந்த குடும்ப உறவுக்கு தேவையான ஒரு பொருளாதாரமும் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அதை பற்றி பேசினா ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு சின்ன கேள்விங்க எல்லாருக்கும். இந்த பொருளாதாரம் பத்தி பேசுறாரு, குடும்ப உறவுகளை பத்தி பேசுறாரு.
ம்
நிறைய வீடுகள்ல, பல வீடுகள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்ங்க. ஒரு தகப்பனா இருப்பாரு, தாயார் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க மரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவங்க வந்து சொத்துக்களை வந்து அப்படியே விட்டுட்டு போவாங்க. உயில் எழுதாம கூட இருக்கலாம் சில வீடுகள்ல. சில வீடுகள்ல வந்து உயில் எழுதி வச்சிருப்பாங்க. சரி, ஒரு குழந்தை இருக்குது, பெரியவர் இருக்காரு, அவர் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையில அந்த அப்பா விட்டுட்டு போயிருப்பாரு. ஆனா பல வீடுகள்ல வந்து சொத்துக்களை வந்து யாருமே வந்து இன்னாருக்கு தான் எல்லாம் போய் சேரணும் அப்படின்று எழுதி வைக்கிறதும் கிடையாது. ஆனா எனக்கு தெரிந்து நான் இந்த ஜாதகம் பார்க்கறேன் இல்லையா, அந்த வேலைகள்ல நிறைய பேருன்னா இந்த சொத்துக்கள் இருந்துச்சு, ஆனா எங்க அப்பா சரியா அதை பண்ணி வைக்கல, யாருக்கு என்னன்னு தெரியல, எல்லாமே அவங்க கைக்கு போய் விட்டது அப்படின்றது. கூட பிறந்த சகோதரிகள் இருப்பாங்க, அவங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருப்பாங்க. சொத்துக்கள் வந்து ஒருத்தருக்கு போயிருக்கும், ஆனா அவருக்கு வந்து இந்த மனம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கொடுக்கக்கூடிய மனம் பக்குவம் இருக்காது.
ம்
ஏன்னா அந்த வளர்ந்து வரக்கூடிய காலகட்டம் சின்ன வயசுல நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணன் தம்பிகளோட எல்லாரும் உட்காந்து, அக்கா தங்கை அண்ணன் தம்பி எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஒரு பானையில ஒரு தாய் வந்து எல்லாருக்கும் போட்டு கிண்டி பிணைந்து எல்லாருக்கும் ஒரு உருண்டை கொடுத்து வளர்த்த வீடுகள் நிறைய வீடுகள் இருக்கும். அப்பதான் பந்தம், பாசம், சொந்தம், உறவு எல்லாம்ன்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். தம்பியை போல எனக்கு கிடைக்குமா அப்படின்னு தம்பியோடையவன் படைக்கு அஞ்சான் அப்படின்ற மாதிரி தம்பி தம்பி உறவெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும். ஆனா வளர்ந்து விட்ட காலகட்டத்துல இந்த பணம் என்று சொல்லக்கூடிய ஒண்ணு வந்த உடனே அவங்ககிட்ட நிறைய இருக்கும், அவர் சம்பாதிக்கக்கூடியவரா இருப்பார், லட்சங்கள்ல புரளக்கூடியவரா இருப்பாரு. ஆனா கூட பிறந்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு அக்கா இருக்கும். அந்த அக்கா வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம துடி துடித்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கும். ஒரு தங்கச்சி திருமணம் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அந்த தங்கச்சியோட கணவர் வந்து ஒரு சூழ்நிலையில கைவிட்டு போயிருக்கலாம், அல்லது அவர் மரித்து போயிருக்கலாம், அல்லது விட்டுட்டு போய் ஏதோ நடந்திருக்கலாம். ஆனா அந்த தங்கை வந்து நிராதரவாக அப்படியே இருந்திருக்கும். அப்படியே வாழ்க்கையில போராடி போராடி ஒவ்வொரு வேலைக்கு சாப்பாட்டுக்கும் போராட வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை இருக்கு. அதுதாங்க இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் நிறைய இடங்கள்ல வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலையை அனுபவிப்பதற்கு தகப்பனாருடைய சொத்து வந்து முறையாக எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்படாத ஒரு காரணமும் இருந்தது என்றால் அதை நம்மளால மறைக்க முடியாது. அது எத்தனையோ வீடுகள்ல இருக்கும். என்ன தெரியுங்களா, நம்ம கிட்ட ஒரு பெருந்தன்மை, எல்லாருமே அதை பத்தி பேசுறதே கிடையாது.
ம்.
ஏன் போறாளா எடுத்துட்டு போறாம நம்ம சம்பாதிக்கிறோம் இருந்துட்டு போறோம்ன்றது. ஆனா இதுக்கு வந்து ஒரு ஓமானமான ஓமேயமான ஒரு கதையை பாருங்க. மகாபாரதத்துலங்க கிருஷ்ணர் வந்து தூது போவாரு, சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. யுத்தம் கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும், அப்போதுதான் அவர்கள் அழிவார்கள் அப்படின்னு துரியோதனன் சொல்லிடுவான். சொல்லுவாங்க சபையில இருக்கக்கூடிய சித்தர்கள் முனிகள் எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க கேட்கறது ரொம்ப சின்ன விஷயம். பஞ்சபாண்டவர் கேட்கறது 5 ஊர்களை கொடுத்துடு, உன்னுடைய நாடு எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ, 5 ஊரை கொடு அப்படின்னு கேட்பாரு.
முடியாது.
முடியாது. 5 கிராமத்தையாவது குடுறா, முடியாது. 5 வீடையாவது கூட அவங்களுக்கு அப்படின்னா முடியாது. ஊசி முனை இடம் கூட அவங்களுக்கு தர முடியாது அப்படின்னு துரியோதனன் சொல்லிடுவான். விளைவு என்ன ஆனிச்சுங்க, துரியோதனன் வந்து அடிபட்டு இறக்கக்கூடிய தருவாயில இந்த அர்ஜுனனுக்கு இந்த பீமனுக்கு எல்லாருக்குமே வந்து புத்தி சொல்லுவான், எதெல்லாம் வந்து வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த மாதிரி உற்றாருடைய உறவுகளை வந்து மேம்படுத்தி வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். மகாபாரதம் என்னத்துக்கு தெரியுங்களா வந்துச்சு? மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக ஏற்பட்ட ஒரு காவியம். ஆனா அது உண்மையான சத்தியமான ஒரு காவியங்க. சொந்தக்காரங்களே எதிர்ப்பாக இருந்து வெல்ல வேண்டிய கட்டாயமான சூழ்ச்சினால வெல்ல வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையை கொடுத்து. அதனால இந்த சொத்துக்கள் வந்து பாக்குறோம் இல்லையா, வீடுகள்ல தகப்பனார் சம்பாரிச்சிருப்பாருங்க. அந்த தகப்பனாருக்கு வந்து ஒரு குழந்தை இருக்காது, 5 குழந்தை இருக்கும். பிரிச்சு கொடுத்துட்டு போங்க, ஒண்ணுமே கிடையாது. நீங்க கொடுக்கும் போது தாங்க உங்களுக்கு ஒரு சந்தோஷம். உங்க சகோதரி தங்கச்சியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், வறுமையில ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ஒரு தீபாவளிக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னுக்கு போங்க, இந்தா ஒரு கொஞ்சம் பணம் நீ வைத்துக்கொள், இந்த செலவுகள்லாம் நீ பாரு அப்படின்னு. இல்ல உன்னுடைய புள்ள படிக்க போகுது. எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச கிரகத்துல இருக்கக்கூடியவங்க, தகப்பனாரும் சரி தாயாரும் சரி, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு கடன் வாங்கி வெளியே போய் கடன் வட்டிக்கு வாங்கி குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய ஒரு
சூழ்நிலை.
சூழ்நிலை.
சூழ்நிலை நிறைய இருந்திருக்குதுங்க. அதுக்கெல்லாம் அந்த மாதிரி படிக்கிறதுக்கு உதவி செய்யலாம் இல்லையா? படிக்கிறதுக்கு அவங்க ஒன்றும் கெட்டதுக்கு கேட்கல, படிக்கிறதுக்காவது உதவி செய்யலாம். ஒரு தீபாவளி, ஒரு நல்ல நாள், பொங்கல் வருகிறது, ஒரு வருஷ பிறப்பு வருகிறது, இந்த மாதிரி காலங்கள்ல அவங்களுக்கெல்லாம் போய் கொடுத்து உதவி செய்யணும்னா நாம வந்து வளர்வதற்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே போய் சேர வேண்டிய ஒரு விஷயம் தாங்க. அதாவது ஊருடன் கூடி வாழ், நான் சொல்றது குடும்பத்துடன் கூடி வாழ் அப்படின்னு சொல்றோம். இருக்கிறாங்க, சில பேர்கிட்ட இருக்கும், சில பேர்கிட்ட இல்லாம இருக்கும், சில பேர்கிட்ட அதிகபட்சமாக இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி
4 தலைமுறைக்கு சொத்து சேர்த்தவன் 5வது தலைமுறைக்கு எப்படி சேர்க்கறதுன்றதுக்கு போராட வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலை கிடையாதுங்க. கடவுள் படைக்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துடுறாரு, ஒரு வசதியை கொடுத்துடுறாரு. இல்லாதவங்களுக்கு அதாவது இந்த குடும்பத்துல இருக்கணும், நம்ம பகிர்ந்து வாழ்றது ரொம்ப சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும். கல்யாணத்துல என்கிட்ட ஒரு பணியாளர் இருக்காரு. அவருக்கு பேசும்போது சொன்னாரு, என்ன எல்லாம் வந்தா அப்படியே ஒரு ஓரமா எல்லாம் அழுதுகிட்டு இருப்பாங்க, இந்த சொத்து சேரல, அது சொத்து சேரல, இப்ப சொத்தே ஒரு பிரச்சனையாகி போயிடும் வாழ்க்கையில வந்து அந்த மங்களமான விஷயம் எதுவுமே மனசு அதுல இருக்காது அப்படின்னு சொல்றது. ஒரு காரணம் என்ன தெரியுங்களா? பகிர்ந்து அளிக்கப்படாத அந்த மாதிரியான ஒரு சொத்துக்கள், அவங்களோட மன உளைச்சல், மனத்துல இருக்கக்கூடிய எதிர்மறையான தாக்கங்கள் அந்த நிகழ்ச்சிகளையே வந்து துவம்சமாக்கி விடும் அப்படின்னு சொல்றது. அதனால இந்த சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மகாபாரதத்தை சொன்னோம், ராமாயணத்திலையும் அப்படித்தான் சொல்லுது. அந்த இதை சரியான ஒரு பராமரிப்பு, ஒரு பகிர்ந்து அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது சிறப்பா இருக்கும்.
நம்மோடு இணைந்திருக்கின்றவர்கள் நல்ல கருத்துக்களை கேட்பது மட்டுமல்ல, ABOORVASS நிறுவனத்திலிருந்து சில பயனையும் அடைய வேண்டும். இப்போது அட்சய திருதியை நெருங்கி வருகின்ற வேளையிலே ABOORVASS இதில் ரொம்ப சம்பந்தப்பட்டிருக்கிறது. இதை எப்படி அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்?
ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி அட்சய திருதியை திதிங்க. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாதது. அந்த அட்சய திருதியை திதியில வந்து நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தங்கம் தான் போய் வாங்கணும் அப்படின்னு. யாரோ ஏற்படுத்தி வித்த ஒரு விஷயங்க. உத்தர காலாமிர்தம், மகாகவி காளிதாசன் எழுதின உத்தர காலாமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகங்க. அட்சய திருதியோடைய அடிப்படையான சூழ்நிலையை பத்தி எழுதியிருப்பாங்க. காலகட்டத்துல எல்லா பொருளும் வாங்கலாம், அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அந்த அட்சய திருதி காலகட்டத்துல அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, இந்த மாதிரி வீட்டுக்கு வளப்பத்தை தரக்கூடிய பொருள்களை வாங்கி வைக்கலாம். அஷ்டலட்சுமி விளக்குகள், வலம்புரி சங்குகள், தங்கம், அல்லது வீடுகளுக்கு நம்மளுக்கு தேவையான நவரத்தினங்கள், ருத்ராட்சங்கள், இந்த மாதிரியான மங்களமான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். ABOORVASS நிறுவனத்துல இந்த அட்சய திருதியை தேதிக்கு ருத்ராட்சங்கள் சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, இப்போதான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஏறக்குறைய இந்த சனி பெயர்ச்சி ஆகி குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலத்துல இருக்கிறோம். வீடுகள்ல உங்களுக்கு வந்து சதா சர்வ காலமும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கிறதா, வீட்டுல சாந்தியும் சமாதானமும் இருக்கணுமா, பைரவர் கிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பைரவர் வழிபாடு பண்ணுங்க. குரு, அதாவது சனி பகவானுடைய குரு யாருன்னு பாத்தீங்கன்னா பைரவ பெருமான் தான். அவர் வழிபாடு செய்யக்கூடிய வேலையில, இந்த பூஜைகள் செய்யக்கூடிய வேலையில அந்த சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக படிப்படியா அப்படியே குறையும். நான் 3 தடவை இந்த சனி பயிற்சியை, சனி ஏழரை சனியை கண்டவன். 3 தடவை பார்த்துட்டேங்க. இந்த 3 தடவையிலையும் எனக்கு கை கொடுத்தது இந்த வழிபாடுகள் தான். இந்த வழிபாடுகளை என்னை வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்துக்கு சென்று வெற்றியை அடையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா இந்த வழிபாடு தான். அதனால பைரவர் வழிபாட்டுக்குண்டியான எண்ணெய்கள் சிறப்பாக கிடைக்கும், ருத்ராட்சம் கிடைக்கிற மாதிரி. அடுத்தபடியாக ரத்தினங்கள்லாம் சிறப்பு விலையில கிடைக்கும். வலம்புரி சங்குகள், இந்த சங்குகளை வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு வந்து சிறப்பாக கிடைக்கும். விக்கிரகங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ருத்ராட்சங்கள் வாங்க, குறிப்பிட்ட அளவுக்கு ருத்ராட்சங்களை வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு லிங்கம், ஒரு நந்தி இலவசமாக கொடுக்கறதுக்கும் நம்ம ஒரு 100 பேருக்கு மட்டும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ABOORVASS நிறுவனத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வழிபாட்டு பொருட்கள், தீபாஜியம் என்று சொல்லக்கூடியது, இந்த நெய், இந்த வழிபாட்டுக்குரிய அனைத்து வகையான பொருட்களும் அன்றைய ஒரு பொழுது சிறப்பு பரிவர்த்தனையில இருக்குங்க.
சரி,
சிறப்பு விலை என்று சொல்லும்போது நவரத்ன கற்களுக்கு மட்டும்தாங்களா?
ஆமா, நவரத்ன கற்கள் ருத்ராட்சம் வாங்குறவங்களுக்கும் லிங்கமே, அந்த லிங்கம் அந்த ஒரு செட்டினுடைய விலையே 200ல இருந்து 400 வெள்ளி இருக்குங்க.
இல்லைங்க, சிறப்பாக தரணும்.
அன்றைய ஒரு பொழுது போய் சேரட்டும் யாருக்காவதுங்க, ஒரு 100 பேருக்குங்க இந்த லிங்கத்தை வந்து வீட்டுல வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்படும் அப்படின்றதுக்காக தான் அந்த தினத்துல நம்ம பண்றோம். முன்னமே நீங்க ஆர்டர் பண்ணவங்களுக்கு ரத்தினங்களை கூட அன்றைய தினத்துல நம்ம கொடுத்துடுறோம். அட்சய திதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி வருதுங்க. அன்றைய தினத்துல வந்து நீங்க வழிபாடுகள் செய்யலாம். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது முதன்மையானதுங்க. அன்னைக்கு யாருக்கிட்ட நீங்க வந்து ஆசீர்வாதம், உங்க குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, எவ்வளவு சண்டை சச்சரவா இருந்தாலும் அன்னைக்கு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க. அன்றைய தினம் உன் தகப்பனார்கிட்டயோ தாயார்கிட்டயோ அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்டயோ அதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தா தாத்தா பாட்டி இருக்கிறாங்களா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
வயது மூத்தவங்க.
அன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் ஆயுஷ்மான் பவது அப்படின்னா ஆயுள் விருத்தி. உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்களா பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கை அந்தஸ்து புகழ் செல்வாக்கு கௌரவம் எல்லாம் கிடைக்கணும்னு அது வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திதி நல்ல மங்களமான விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான காலங்க. அன்றைய தினம் வீட்டுல வந்து நல்ல வீட்டை சுத்தப்படுத்தி வழிபாடுகளை பண்ணுங்க. குழந்தைகளை ஒன்னா உட்கார வச்சு ஒரு காலையில தீபங்கள் ஏற்றி அல்லது மாலையில் நாச்சும் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் 2-3 ஸ்லோகங்களை அந்த குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் காயத்ரி மந்திரம் ஓம் பூர்வ வஸ்வகா தத் சதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ரீ தீமகி தியோ யோன பிரச்சோதயாத் இந்த மாதிரியான மந்திரங்களை அல்லது மிருத்யுஞ்சய மந்திரங்களை அல்லது முருகனுக்கு இருக்கக்கூடிய சரவணபவ மந்திரங்களை அவங்களுக்கு சொல்றது நல்லது, சொல்லி கொடுக்கறது நல்லது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அட்சய திருதியை தீதி அன்னைக்கு இது எனக்கு ஒருத்தர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சித்தரும் சொன்னது, இவரும் எனக்கு 2-3 தடவை நினைவுபடுத்தி இருக்கின்றார். வேல் மாறல் அப்படின்னு ஒரு மந்திரங்க முருகனுக்கு. இந்த வேல் மாறல் மந்திரம் இருக்கு தெரியுங்களா, விஞ்ஞானத்தை அப்படியே விஞ்ஞானத்தை மிஞ்சி நிற்கக்கூடிய விஞ்ஞானம், ஆன்மீக ஞானம்னா அந்த வேல்மாறல் மந்திரத்துல இருக்கு. அட்சய திருதியை திதி அன்னைக்கு இந்த வேல்மாறல் மந்திரத்தை கேளுங்க, சொல்லிக் கொடுங்க. அதை கேட்கறதுக்கு குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த வேல்மாறல் மந்திரத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. குறிப்பா ரொம்ப நோய்வாய்ப்பட்டவங்க, ஏதாவது பெரிய விஷயத்தை வாழ்க்கையில எதிர்பார்த்துக்கிட்டீங்க, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அந்த வேல்மாறல் மந்திரத்தை அப்படியே மனசால வேண்டிய மந்திரத்தை கேட்டு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். உடம்புல இருக்கக்கூடிய கடுமையான கேன்சர் நோய் கூட குணமானதாக நிறைய தஸ்தாவேஜுகள் இருக்குங்க இந்த வேல்மாறல் மந்திரத்துல. வேல் மாறல், வேல் மாறல், வேல் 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 மாறல் மந்திரத்துல அவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. கேளுங்கள், உங்கள் வாழ்க்கையில வந்து வசந்தம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அது ஒலி வடிவா அல்லது எழுத்து வடிவில் கிடைக்குமா வசதி?
எழுத்து வழியில இப்பெல்லாம் கை தொலைபேசி, விவேக தொலைபேசிங்க, நீங்க வேல்மாறல் அப்படின்னு போட்டீங்கனாலே கண்டிப்பா வந்துருங்க.
ஓ! சரி, சரி.
கேட்கறது தானுங்களே, ஒன்னும் வந்து நீங்க செலவு பண்ணல தானுங்களே, கேட்கறது தானுங்களே.
ம்.
வேல்மாறல் மந்திரங்க. அப்படியே உட்காந்து அன்னைக்கு அட்சய திதி அது அந்த வரக்கூடிய கிழமையில உட்காந்து கேளுங்க. காலையில பூஜை பண்ணுங்க. அல்லது முருகன் விக்கிரகம் வீட்டுல இருந்தா அந்த முருகன் விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணுங்க. அல்லது வேல் இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல அந்த வேலுக்கு வந்து நீங்க பூஜை பண்ணுங்க.
ம்.
இல்லாதவங்க புதுசா ஏதாவது வாங்கணுமா எங்கேயாவது போய் வாங்குங்க. வாங்கி வச்சு நீங்க பூஜையை பண்ணுங்க. விசேஷமான பலன்
அதை கேட்கறதும் சிறப்பு, அதை மனப்பாடம் பண்ணணும் ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ரொம்ப அதிக. அதாவது எதை நாம் அனுபவித்தோம்னா, இவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால சொன்னார். நான் அது பாடலை கேட்டேன், கேட்கறதுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. சரி, அதிர்ஷ்டவசமாக எனக்கு இந்தியாவில இருந்து ஒரு சித்தர் தொடர்பு கொண்டாருங்க. திருவண்ணாமலை சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அவர் தொடர்பு கொண்டு சொன்னாரு, இந்த மாதிரிங்க கொஞ்சம் காலத்துக்கு முன்னால ஒரு புத்தகம் உங்களுக்கு அனுப்பின கிடைச்சதான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், சாமி நிறைய பேர் இந்த மாதிரி எனக்கு தெரியாமையே புத்தகங்களை அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த பைரவர் புத்தகம் அப்படித்தான் வந்துச்சு, விஷ்ணு துர்கா புத்தகம் அப்படித்தான் வந்துச்சு, துர்க்கை பத்தி வந்துச்சு. இப்ப நீங்க அனுப்புன என்ன புத்தகம்னு கேட்டேன். இல்ல, இந்த மூலிகைகளை பத்தி ஒரு புத்தகம் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அப்புறம் நான் வந்து இந்த எந்திரங்களை பத்தி, வரி வடிவங்களை பத்தி ஒரு புத்தகம் எனக்கு கிடைச்சது, உங்களுக்கு பயனா இருக்குமே அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன், கிடைச்சதான்னு கிடைச்சிச்சுன்னு.
ம், ம்.
அப்பொழுதுதான் அவர் சொன்னாரு, இப்போ நான் அந்த வேல்மாறல் பதிகத்தை வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லி கொண்டு இருக்கிறேன். அது வந்து பெரிய சாதனையாக இருக்கிறது. இப்போ கேட்கறவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க, வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை கண்டு கொண்டு இருக்காங்கன்னு.
ம்.
அது எனக்கு வந்து அவர் சொன்ன பொழுது அப்படியே இவர் சொன்னது அப்படியே வந்து கொட்டுற மாதிரி இருந்துச்சு. இவ்வளவு நாள் நமக்கு தெரியாம இருந்திருக்கணும். அந்த வேல்மாறல்ல அவ்வளவு விஷயம் இருக்குது.
ஆக அந்த ஒரு சிந்தனையோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு நிறைவு தருவோம்.
இந்த நிகழ்ச்சியில எங்களோடு இதுவரைக்கும் இணைந்திருந்த 2 ஜாம்பவான்களை கூட வைத்து இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கோம். என்ன தெரியுங்களா, மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. உங்களுடைய மனதுல நாங்க பேசக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அப்படியே போய் சேரும் என்றால் அது நாங்க செய்த மிகப்பெரிய பாக்கியம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை ஈஸ்வரன் அருளால பிரம்மா சாட்சியாக, 33 கோடி தேவர்கள் சாட்சியாக, அகில புவனங்களை எல்லாம் ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் துணையோடு நிறைவு செய்கின்றோம்.
வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நமக.